வணக்கம். இன்றைக்கி பொருட்பாலில் கண்ணோட்டம் அதிகாரத்தில் ஆறாவது குறள். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். பாருங்க, அதான் சொல்கிறேன், முதல் குறளில் வந்து அவர் வந்து எப்படி வந்து சொன்னார், கண் வந்து அந்த கண்ணோட்டம் இல்லாத கண்ணுனா அது வந்து புண்ணுக்கு சமம் அப்படின்னு. இப்போது அதை வந்து கண்ணுக்கு சொன்னார். இப்போது கண்ணோட்டம் இல்லாத கண்ணை உடைய அந்த மனிதரை பற்றி சொல்கிறார். எப்படி? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். யார்? கண் அப்படின்னா அதில் வந்து கண்ணோட்டம் இருக்கணும், கருணை இருக்கணும். அப்படியே அந்த கண்ணோடு பொருந்தி வைத்து, ஆனால் கண்ணோட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள் இல்லையா, கண்ணோட்டம் இல்லாமல் இருக்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா மண்ணோடு பொருந்தி நிற்கின்ற மரத்தினை ஒப்பார். மரம் மாதிரி அப்படிங்கிறாரு. இந்த மரம் மாதிரி அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறார். நீ மனுஷனாக இருந்து என்னத்துக்கு லாய்க்கு, ஆறு அறிவுடைய மனிதன் அப்படின்னு ஒன்று சொல்லிக்கிறது வந்து அர்த்தமே இல்லை, நீ ஓரறிவுடைய மரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதில் இதுவும் ஒன்று. கண் அப்படின்ற உறுப்பு இருந்தும் அதில் வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிற அந்த குணம், அந்த பண்பு இல்லை அப்படின்னாக்கா நீ வந்து மரம் மாதிரி தான் அப்படி. சரி, இதில் வந்து ஏன் வந்து மரம் அப்படின்ற வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னால், மரத்துலேயும் வந்து அந்த கண் உண்டு, பார்த்துட்டு இருந்தால் தெரியும். இந்த கணு கணுவாக மேலே மேலே போக போக கீழே வந்து அந்த இது வந்து கண் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே வரும். அது ஒன்று. இன்னொன்று, மரத்தை இப்படி வெட்டின்னு உள்ளே வந்து இப்படி கண்ணு கண்ணாக இருக்கும். அதனால் அதற்கும் மரத்துக்கும் பார்த்திங்கன்னா கண் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, உறுப்பு. மனிதனுக்கும் கண் அப்படிங்கிறது இருக்குது. மரத்துக்கு இருக்கிற கண் வந்து அதில் கண்ணோட்டம் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு அந்த கண்ணில் கண்ணோட்டம் இருந்தால் தான் அது மனிதனுடைய கண். அப்படி கண்ணோட்டம் இல்லைன்னா அது மரத்தினுடைய கண் மாதிரி தான். அதனால் நீயும் மரம் மாதிரி தான் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். சரிங்களா? இங்கே இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது வந்து கண்ணுக்கு உரியது தான். ஆனாலும் இங்கே வந்து அதை சொல்லும்பொழுது கண்ணுக்கு சொல்லலை, அந்த கண்ணை வைத்து கொண்டிருக்கின்ற மனிதருக்கு சொன்னது. இது வந்து பொருட்பாலில் வர்றதுனால இது எல்லாமே வந்து அரசருக்கு, தலைவருக்கு, அவங்களுக்கு பொருந்தும். ஆக கண்ணோட்டம் இல்லாத அரசர் மரத்தினை ஒப்பார் அப்படிங்கிறது தான் வந்து இதனுடைய வந்து பொருள். சரிங்களா? ஆனால் சிலர் வந்து வேறு மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னு, சுதை மண் அதில் வந்து கட்டப்பட்ட பொம்மைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பரிமேலழகர் வந்து ஒத்துக்கிறது இல்லை. மரம் அப்படிங்கிறது தான் வந்து சரி அப்படின்னு சொல்கிறார். ஆக இதில் வந்து நமக்கான செய்தி என்ன அப்படின்னா, கண் அப்படின்ற உறுப்பு இருந்து மட்டும் மற்ற பொருட்களை பார்த்து மட்டும் அதனுடைய பயன் வந்து முடிவடைகிறது இல்லை.
துன்பப்படுறவங்கள, துயரப்படுறவங்கள, ஒரு தேவை இருக்கவங்கள பார்த்தா அந்த கருணை வந்து இயல்பாக வந்து வரணும். அப்படி வந்தால் தான் அந்த கண் வந்து உண்மையாலுமே நமக்கு வந்து கண். அப்படி இல்லை அப்படின்னா முதல் குறளை பார்த்த மாதிரி அது வந்து ஒரு புண்ணாக நமக்கு வந்து புலன்களை வந்து எல்லா வகையிலையும் வந்து இழுத்து கொண்டு போகின்ற துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பாக தான் நமக்கு வந்து அது அமையும். சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் அதை தான் இன்னும் வலியுறுத்துறாரு. கண் அப்படின்ற உறுப்புக்கு சொன்னார், இங்கே அந்த மனிதனுக்கே சொல்கிறார், நீ அப்படி வந்து கண்ணோட்டம் இல்லாத கண்ணை வச்சுட்டு இருந்தேன்னா நீ மரம் மாதிரி தான் அப்படின்னு. ஆக ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, ஒரு தலைவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ரொம்ப வந்து எல்லார்ட்டையும் வந்து சரியாக நடந்துக்கணும் அவங்கக்கிட்ட வேலை வாங்குறதுக்கு அப்படின்னாலும் அதே மீறி ஒரு கண்ணோட்டம், ஒரு கருணை அப்படின்றது இயல்பாக அவங்களுக்கு வந்து இருக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.